இறைவன் எனக்கு என் முன்னோரின் இறைவனவர், இவரை ஏற்றி புகழ்ந்திடுவேன். போர்களை அழிப்பவர் ஆண்டவரே, ஆண்டவர் என்பது அவர் பெயராம். ஆண்டவர் மாண்புடன் புகழ்
இறைவா, நீர் முற்காலத்தில் ஆற்றிய அரும் செயல்கள் எங்கள் காலத்திலும் தொடர்வதை உணர்கின்றோம். உமது வலக்கையின் ஆற்றலால் ஓர் இனத்தாரை பார்வோனின் கொடுமையிலிருந்து விடுவித்தீர். அவ்வாறே புது பிறப்பளிக்கும் நீரினால் பிற இனத்தாருக்கு மீட்பளித்து வருகின்றீர். எனவே உலக மாந்தர் அனைவரும் உமது அருளினால் அபிரகாமின் மக்களாகி இஸ்ரேல் இனத்தாருக்குரிய மேன்மையின் முழுமையை அடைய அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நான் உங்களுடன் ஓர் என்றும் உள்ள உடன்படிக்கையை செய்து கொள்வேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். உணவாக இல்லாத ஒன்றிற்காக நீங்கள் ஏன் பணத்தை செலவிடுகின்றீர்கள்? நிறைவு தராத ஒன்றிற்காக ஏன் உங்கள் உழைப்பை வீணாக்குகிறீர்கள்? எனக்கு கவனமாய் செவி கொடுங்கள். நல் உணவை உண்ணுங்கள், கொழுத்ததை உண்டு மகிழுங்கள். எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றும் காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் அவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர். என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல என்கிறார் ஆண்டவர். மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகம் மிக உயர்ந்து இருப்பது போல் உங்கள் வழிமுறைகளை விட என் வழிமுறைகளும் உங்கள் எண்ணங்களை விட என் எண்ணங்களும் மிக உயர்ந்திருக்கின்றன.
மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளரச் செய்து விதைப்பவனை அங்கு திரும்பி செல்வதில்லை. அவ்வாறே.
மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை. இதோ கடவுள்தான் என் மீட்பு, அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்றேன். அஞ்ச மாட்டேன், ஏனெனில் ஆண்டவரே என் வலிமை. அவரையே புகழ்ந்து பாடுவேன். மீட்பு தரும் ஊற்றுகளிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடன் முகந்து கொள்ளுங்கள். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். கொடிகளை ஆர்ப்பரியுங்கள், மகிழ்ச்சியினால் பாடுங்கள். ஏனெனில் இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் மேன்மையோடு விளங்குகிறார். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள்.
மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள். மீட்பு தரும் ஊற்றிலிருந்து தண்ணீரை மகிழ்வுடனே முகந்து கொள்ளுங்கள்.
என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, உலகின் ஒரே எதிர்நோக்கு நீரே. இக்காலத்தில் நாங்கள் கொண்டாடும் மறை நிகழ்வுகளை உம் இறைவாக்கினர்களின் வழியாக முன்னறிவித்தீர். இன்றைய காலங்களின் மறை நிகழ்வையும் வெளிப்படுத்தினீர். உமது தூண்டுதலால் அன்றி உம் நம்பிக்கையாளரின் எந்த விதமான நற்பண்பும் வளம் பெறாது என்பதால் உமக்களில் இறையாவல்களை கனிவுடன் பெருக செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, பாஸ்கா மறையுண்மையை கொண்டாட இரு உடன்படிக்கை நூல்களிலிருந்தும் எங்களுக்கு கற்பிக்கின்றீர். உமது இரக்கத்தை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி அருளும். இவ்வாறு இக்காலத்தில் உம் அரும் கொடைகளை அறிந்து கொள்ளும் நாங்கள் வரவிருக்கும் கொடைகளை உறுதியாய் எதிர்பார்த்திருக்க செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நாம் பங்கு கொள்ள இருக்கின்றோம். உன்னதங்களிலே பாடும் முன்பாக நாம் அனைவருக்கும் அக்களித்து இயேசுவின் உயிர்ப்பில் அகமகிழ்ந்து பாடுவோம்.
எல்லோரும் மெழுகு திரிகளை ஏற்றிக்கொள்ளவும்.
இறைவா, புனிதமிக்க இந்த இரவை ஆண்டவருடைய உயிர்ப்பின் மாட்சியால் ஒளிர்விக்கின்றீர். உமது திரு அவையில் அனைவரும் உம் சொந்த மக்கள் என்னும் மனப்பாங்கை தூண்டி எழுப்பி அருளும். அதனால் நாங்கள் உடலிலும் மனதிலும் புதுப்பிக்க பெற்று உமக்கு தூய்மையான ஊழியம் புரிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை திருவசனங்கள் மூன்று முதல் பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, திருமுழுக்கினால் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் அவருடைய சாவிலும் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாதா? திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். இருந்தோம் எனில் அவர் உயிர்த்தெழுந்தது போலவே நாம்.
ஒன்றிலிருந்து ஏழு முடிய. ஓய்வு நாள் முடிந்ததும் மாகதலா மரியா.